ஆரம்பம் கரிஷ்யாமி.
முருகா சரணம். எம்பெருமான் வீதி வரும் மலர்
போன வருசம் ஜனவரியில் இருந்து இந்த நிகழ்வு நடக்காவிட்டால் உண்ணாவிரதமிருந்து இறப்பேன்.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். வரலாற்று சிறப்புமிக்க நல்லை கந்தன் மகோற்சவத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் மாநகராட்சி மன்ற சைவ சமய விவகார குழு வருடாந்தம் நடத்தி வரும் நல்லை குமரன் மலர் வெளியீட்டு விழாவும் யாழ் விருது வழங்கல் நிகழ்வும் நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன கலா மன்றத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் யாழ் விருது யாழ் போதன வைத்தியசாலை மகப்பேற்று வைத்திய நிபுணர் திரு நானா சரவணபவா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நல்லை கந்தனின் திருவடியில் ஓர் ஆன்மீக உணர்வை பெற்று ஆசீர் பெற காணொளிக்குள் செல்வோம் வாருங்கள். அத்துடன் C.N.H.Charles என்ற என்னுடைய இந்த யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவில் எனது பணி தொடரும். நன்றி. வாழ்க வளமுடன்.
சீதவளவயற்புகலீர் திருஞான சம்பந்தர்.
காமரூபிணியே.
வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. எல்லாம் வல்ல எனது குலத்தெய்வம் சிவகாமி பாகரை பணிந்து கொண்டு, நல்லை குமரனுடைய பாதங்களையும் பணிந்து கொண்டு, இன்றைய தினம் அற்புதமாக யாழ்ப்பாணம் மாநகராட்சி மன்றம் சைவ விவகார குழு முன்னெடுக்கின்ற நல்லை குமரன் வெளியீடு யாழ் விருது வழங்குகின்ற வைபவத்தினுடைய நிகழ்வின் தலைவர் அவர்களே, இங்கு ஆசியுரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற சுவாமிஜி அவர்களே, எங்களுடைய செந்தில் செல்வன் அவர்களே மற்றும் பிரதம விருந்தினர்களே, இங்கே அவையிலே வீற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை, அன்பையும் நல்ல ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் சரஸ்வதி அம்பாளுடைய சன்னிதானத்திலே காலை பூஜை வழிபாட்டிலே இந்த நிகழ்வுகள் யாவும் சிறப்பாக நடைபெற வேண்டும். இந்த நிகழ்வின் மூலமாக அனைவருக்கும் நல்லொரு உயர்வை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்திருந்தேன், வழிபாடு செய்திருந்தேன். அவற்றை இங்கு உங்கள் முன்னிலையிலே உரையாக ஆற்றுவதற்கு முனைகின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான அவையிலே நான் வருடந்தோறும் வருகின்ற பொழுது மிக விருப்பப்பட்டு இந்த இடத்திலே வந்து உரையாற்ற வருவது, உரையாற்றுவதை விட கேட்டு ரசிக்க வருவது. ஏனென்றால் இது ஒரு கற்றோர் அவையாக, அனுபவஸ்தர்களுடைய அவையாக காணப்படுகின்றது. அதனாலே நான் விரும்பி இந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று மிக மிக ஆவலோடு இருக்கின்ற நான் எல்லா நிகழ்வுகளையும், எங்களுடைய பூஜை வழிபாடுகளும் சரி, இல்லாவிட்டால் ஏதாவது நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, நான் நாட்காட்டியிலே கேலண்டரிலே குறித்து கொள்வேன் வருவதற்கு அதற்குரிய நாளை. ஆனால் நல்லை குமரன் வெளியீட்டு விழா யாழ் விருது வழங்கும் வைபவத்தை குறித்து கொள்வதில்லை. ஏனென்றால் அது தொடர்ந்து என்னை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும், அந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் என்றது. பேசுவதற்கு தயங்கிக் கொள்வேன். இந்த இருக்கின்ற எழுந்து வருகின்ற வரையிலே தங்கி தயங்கிக் கொண்டு தான் இருப்பேன். எப்படி பேசுவது, என்னத்தை பேசுவது என்றெல்லாம் யோசித்து கொண்டு தான் இருப்பேன். ஏனென்றால் அப்படி ஒரு அருமையான அவை, கற்றோர் அவை, அனுபவஸ்தர்கள் நிறைந்திருக்கின்ற அவை. இந்த அவையிலே பேசுகின்ற ஒவ்வொரு பெரியவர்களும் ஒரு காத்திரமான நல்ல சிந்தனைக்குரியதை, செயல்பட வேண்டியவற்றை கூறுகின்றார்கள்.
முன்னாள் மாநகர சபையின் சுகாதார பரிசோதகர் காண்பவர் நல்லூர் சுற்றுலா பயணிகளோடு ஆலயத்துறையில் உள்ள வியாபார நிலையங்கள், உணவகங்கள்.
எனவேதான் இந்த இடத்திலே நாங்கள் பேசுகின்ற பொழுது அவதானமாக இருக்க வேண்டும் என்பதோடு கேட்பதை நாங்கள் சிந்தித்து செயல்படுவதற்கும் ஒரு நல்ல இடமாகவும் அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே நான் பெரும் மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்றேன். நான் நடைபெற்ற சம்பவங்கள் இன்றைய தினம் நிகழ்ந்தவற்றைத்தான் நான் மனதிலே எண்ணிக்கொண்டிருந்தேன். ஏனென்றால் மாநகர சபையினுடைய நிகழ்விலே முதலாவது தேவாரம் படிக்க என்று சொல்லுகின்ற பொழுது அஹ், நான் சொன்ன நினைத்தேன், டெத் லாங்குவேஜ் டெத் லாங்குவேஜ் என்று சொல்வார்கள் சமஸ்கிருதத்தை. ஆனால் கஜானனம் பூதகணாதி சேவிதம் அருமையாக ஒலித்து கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், தமிழிலே பூசை பண்ணுகின்றவர்கள் இருந்திருந்தால், அஹ், இன்றைக்கு ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும், தேவாரம் பாடியவருக்கு என்று சொல்லுவார்கள் என்று நினைக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் சுவாமி அவர்கள் ஒரு அருமையான கருத்தை சொன்னார்கள், ரெண்டு ஜீவன்களை காக்கின்ற வைத்திய நிபுணர் என்று. எனக்கு கோயில்களிலே ஆலயங்களிலே அக்கினிகாரியம், அக்கினி வளர்த்தல் என்கின்ற நிகழ்வு எனது மனதிலே உடனே ஓடியது. இது தமிழிலே கோமம் செய்கின்றார்கள் கனவேர், சுள்ளியை வைக்கின்றார்கள், நெருப்பை கொளுத்தி போடுகின்றார்கள், தலப்பா கட்டியிருப்பார்கள், ஏதோ தர்பை பிடிக்கின்றார்கள். இதெல்லாம் தமிழிலே சொல்லியிருக்கின்றது நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கு இது தெரியுமோ தெரியவில்லை. ஆனால் சுவாமிஜி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது எனக்கு நன்றாக விளங்கி கொண்டது. அந்த அக்கினி மேடையிலே இருந்து நாங்கள் ஆகுதி வளர்க்கின்ற எண்ணம் எனது மனதிலே ஓடிக்கொண்டது. ரெண்டு ஜீவன்களை அவர் காப்பாற்றவில்லை. இடாநாடி, பிங்கள நாடி, சுசும்னா நாடி என்கின்றவற்றை அடக்கி ஆளுகின்ற பொழுது மூன்று ஜீவன்கள் அதில் இருக்கின்றது. ரெண்டு தாய் தந்தையர், அந்த குழந்தை என அந்த மூன்று ஜீவன்களை வைத்திய நிபுணர் அவர்கள் காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதிலே தான் அங்கே அக்கினியிலே ஒவ்வொரு நாளும் எரி ஓம்புகின்ற பொழுது சொல்லப்படுகின்ற செய்யப்படுகின்ற நிகழ்வாகும். வாகீஸ்வரி கர்ப்பநாட்டியம் வாகீஸ்வரேன சிவ்யமானம் பூமிஷ்டஜானமுடேன் என்றெல்லாம் தொடர்கின்றது. வாகீஸ்வரி என்கின்ற தாய்க்கு வாகீஸ்வரனாலே கொடுக்கப்பட்ட குழந்தைதான் அக்கினி. எனவே அந்த மூன்று ஜீவன்களும் அங்கே சரியாக ஓம்பப்படவில்லை, அங்கே சரியாக வளர்க்கப்படவில்லை என்று சொன்னால் அங்கே எழும்புகின்ற புகை, எழும்புகின்ற சுடர் இவையெல்லாம் பாதிப்பைத்தான் ஏற்படுகின்றது. மழை வருமா போல் இருக்கின்றது, பெய்யவில்லை. இடி முழங்குகின்றது, ஆனால் இறங்கவில்லை என்று சொன்னால் அங்கே பிழையாகத்தான் எரி ஓம்பப்படுகின்றது என்றுதான் எனக்கு தோன்றுகின்றது. எனவே நாங்கள் ஒவ்வொரு நடக்கின்ற நிகழ்வுகளையும் எண்ணுகின்ற பொழுதும் அது ஏதோ ஒரு விதத்திலே சரியாக நடந்து கொள்ள வேண்டும். பிழையாக நடக்கிறது என்று சொன்னால் அங்கே நாங்கள் அதற்குரிய பலாபலன்களை அனுபவிக்க வேண்டும். நான் மாநகர சபைக்கு வேண்ட கேள் விண்ணப்பத்தையும் இந்த சந்தர்ப்பத்திலே சொல்ல விரும்புகின்றேன். என்னவென்றால், சமய போதகாச்சாரியர்களை உருவாக்க வேண்டும். மாநகர சபையிலே இருக்கின்ற அந்த சமய விவகார குழு தங்களுடைய பணிகளிலே நல்லை மகோற்சவ காலத்திலே இது ஒரு யாழ் விருதோடு சேர்ந்து ஒரு பத்து சமய போதகாச்சாரியர்களை உருவாக்க வேண்டும். நான் இன்று வருகின்ற பொழுது வெட்கப்பட்டேன், ஏண்டா பிந்தி போய்விட்டது. சொன்ன நேரத்துக்கு வரவில்லை என்றால் அது நாகரிகமாக அமைந்து விடாது. நான் ஆலயத்திலே விபூதி கொடுக்கின்ற பொழுது கூட ரெண்டு வசனம் ஏதாவது நற்சிந்தனை சொல்லுவேன், அதை தவற மாட்ட மாட்டேன். ஒரு ஆள் இருந்தாலும் சரி, ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் போகிறார் என்று சொன்னாலும் போய்க்கொண்டே இருங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று தான் சொல்லுவேன். அப்படி இன்றைய தினம் நான் இன்றைய தினம் ஒரு அற்புதமான வியாழக்கிழமை அவர்களுக்கு விபூதி கொடுக்கின்ற பொழுது நான் நல்லையாதனர் இப்போ நல்லைக்குமரன் வெளியீட்டுக்கு போக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உபதேசத்தை செய்து கொண்டு தான் வந்தேன். அவ்வாறு அது இன்று குருமார்கள் செய்ய முடியாமல் இருக்கின்றது. என்றால் ஆட்கள் போதாமல் இருக்கின்றது. அதற்காக ஆலயத்தினரூடாக அந்த சமய எல்லா இடத்திலும் நிர்வாகங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றது. முதல் ஐயாவை கேட்பார், ஐயாவுக்கு நிர்வாகம் கேட்கிற கேள்வி, ஸ்பீக்கர் போட தெரியுமா ஐயாக்குண்டு. ஏண்டா நான் கொஞ்சம் வேற பிந்தும் நீங்கள் ஸ்பீக்கர் ஒருக்கா போட்டு விட்டால் எட்டு மணிக்கு பூசை நடக்கும், காலமே அஞ்சு மணிக்கு போட்டு விடுவார்கள். அந்த ஸ்பீக்கர் போட தெரிஞ்சிட்டு ஐயா நீங்கள் துறப்பத்தாரம் போட்டு விடுங்கள் என்று சொல்லித்தான் சொல்வார்கள். ஐயா சமய போதனை செய்வீர்களா என்று கேட்கிறதா தெரியவில்லை. எனவே அங்கே சமய போதகாச்சாரியரை நியமிக்க வேண்டும் ஒவ்வொரு ஆலயங்களிலும். அதற்கு இவர்கள் மாணவர்களை ஒரு சமய பெரியார் இன்றைக்கெல்லாம் சமய சொற்பொழிவு, நாங்களெல்லாம் எங்களுடைய ஆர் திருமுருகன் ஐயா அவர்கள் சொற்பொழிவை நன்றாக கேட்டவர்கள், கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள். அவர் மனத்தியாலம் ஒரு மனத்தியாலம் சொன்னால் எங்களுக்கு ஒரு காலத்தில் அரை மணத்தியால சொற்பொழிவாவது மனதிலே ஓடிக்கொண்டிருக்கும். இப்படி சமயாச்சாரியர்கள் சமய உபதேசங்கள் செய்ததை கேட்ட காலம் இருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் நேரம் கிடைப்பதில்லை. அதற்கு ஒரு சில நிமிடங்களாவது சமய போதனைகள் செய்ய வேண்டும் ஆலயங்களிலே. அதற்கு நிறைவான வருகின்ற பொழுதும் கேட்கின்றார்கள். ஒரு தாய் கேட்கின்றார், தன்ற மகள், நான் இந்த நவதீக்கம் விபூதி கொடுக்கின்ற பொழுது கேட்கின்றார்கள், நாளைய தினம் வரலட்சுமி விரதம் இருக்கின்றது ஐயா, இந்த மகள் பள்ளிக்கூடம் போக வேண்டுமாம், போட்டு வந்து கட்டலாமா ஒன்று. நிச்சயமாக கட்டலாம், தாலி கட்டினா பிறகு வந்து நீர் இந்த இதை கட்டலாம் என்று தான் நான் சொல்லி போட்டு அப்படியே ஓடிக்கொண்டு வந்துட்டேன். விளக்கம் கொடுக்க முடியவில்லை. ஏனென்றால் எங்களுடைய சமயம் சார்ந்த, எங்களுடைய கலாச்சாரம் சார்ந்த பல விளக்கங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைக்கு கௌரி வரலட்சுமி விரதம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், தாய் கேட்குது என்று சொன்னால் அந்த அங்கே எங்களுடைய சமய அறிவு காணாது. அந்த காணாது என்பதை விட நாங்கள் கொடுப்பது காணாது என்று தான் நான் எண்ணுகின்றேன். அதை கொடுப்பதற்கு குறைந்தது ஒரு பத்து பேராவது உருவாக்க வேண்டும் வருடந்தோறும். அதை நிச்சயமாக செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஒரு வேதனம் வழங்கப்பட வேண்டும், ஊக்குவிக்கணும். நீங்கள் பத்து கோயிலில் போய் இதை ஊக்குவிக்கின்றீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு போனஸ் மாதிரி ஊக்குவிப்பு தொகை. அப்படியெல்லாம் செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும். ஒரு மகத்துவமான இந்த இடத்திலே என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு நல்ல அருமையான சந்தர்ப்பம் கிடைத்தது. இந்த மேடையிலே எனக்கு வலம்புரி ஆசிரியர் விஜயசுந்தரம் ஆசிரியர்கள் தான் இதை முதன் முதலில் எனக்கு இந்த மேடையை தந்தார்கள். எனவே ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தந்தமைக்காக அவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த அருமையான சந்தர்ப்பம் தொடர்ந்து பணிகளை ஆற்றுவதற்கு மருத்துவர் அவர்களுக்கும் மற்றும் இந்த குழுவினர்களுக்கும் நான் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கலாம். நடந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றையும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நான் நினைத்து வந்து பேச முடியாது, இங்கே நடக்கிறதுக்கே ஏராளமாக பேசிக்கொண்டே இருக்கலாம். அப்படி ஒவ்வொன்றும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான நிகழ்வாகும். இந்த நிகழ்வுகள் யாவும் சிறந்தோங்க வேண்டும் என்று வாழ்த்தி ஆசீர்வதித்து நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி.
ஆசிரியர் கொண்டு வர ஆணையாளர். தொடர்ந்து மாலையை இன்றைய பிரதம விருந்தினர் அணிந்து அவர்களை கௌரவிப்பார்.
நன்றி. அடுத்து யாழ் விருது வழங்கி கௌரவிப்பதற்காக மதிப்பார்ந்த ஓம் முருகா சரணம். எம்பெருமான் வீதி வரும் வரும்போது தற்பொழுது நல்லூரானின் மணி ஒலிக்க இன்றைய நன்னாளில் இந்த யாழ் விருது வழங்குகிறது. முருகா சரணம், சண்முகா சரணம்.
ஓம் சரவணபவனே போற்றி.
வழங்கப்பட இருக்கின்றது. பொற்கிளியை மதிப்பார்ந்த நமது தலைவர் கிருஷ்ணேந்திரன், சைவ சமய விவகார குழு தலைவரும் யாழ் நகர ஆணையாளரும் இந்த பொற்கிளியை வழங்கி கௌரவிக்கின்றார். இங்கே உங்களது பலத்த ஆதரவு நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும் என நம்புகின்றோம். நன்றி. பதவியில் தான் இருந்தார். ஆனபடியால் அப்படிப்பட்ட ஒரு மகானை இந்த இறைவன் நமக்கு தந்திருக்கின்றார். அவரது சேவையை நாங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அவரது ஏற்புரையை வழங்குமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
சிவபெருமானையும் அவருடைய அவதாரமான அந்த முருகப்பெருமானையும் மனதில் எனக்கு இப்படி ஒரு ஒரு நிகழ்வில் இவ்வளவு ஒரு பெருமையை சேர்த்து தருகின்ற ஒரு விருதினை வழங்க ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை அளித்த எல்லோருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு, முதற்கண் மாணவர் சபை முதல்வர் அவர்களே, நல்லை ஆதீன குரு அவர்களே, மற்றும் இங்கு மேடையில் மீண்டிருக்கும் பெரியோர்களே, அவையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் என்னுடைய மதிய வணக்கம். இந்த விருதை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது எனக்கு ஒரு பெரிய போராட்டம். ஏனென்று சொன்னால் நானாக எதுவையும் செய்வதில்லை. எனக்கு தெரியாத உண்மையாக நான் ஏதாவது செய்கிறேனா என்று. நீங்கள் சொல்லுவது எதையுமே நான் செய்ததாக நினைக்கவும் இல்லை, இனியும் நினைக்கப் போவதும் இல்லை. இதெல்லாம் எப்போவோ முடிந்த காரியங்கள்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மகான்கள் சொன்ன அந்த வா-, நாலு வாக்கியம்தான் எனக்கு நினைவுக்கு எப்பவும் வரும். ஆனாலும் எனக்கு மன உளைச்சல் கூடிவிட்டால், ஏன்னா நான் வேலை செய்கின்ற அந்த துறை வந்து அப்படியான துறை. நான் போவது நல்லூருக்கு முன்னுக்கு இருக்கும் அந்த செல்லப்பா சாமி சமாதி. போய் அந்த நாலு வாக்கியத்தையும் பார்த்தவுடன் நான் மீண்டும் நோமலுக்கு திரும்பி விடுவேன், ஒன்றும் வேற இல்லை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் அதை தவறுவதில்லை. அந்த நாலு வாக்கியத்தையும் பார்த்து தான் நான் திருப்பி பழைய நிலைக்கு வந்து விடுவதுண்டு. சுமைகளை இறக்கி வைக்கிற இடம் அது. சரி, ஏன் நான் மனதில் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு இதை ஏற்றுக்கொள்வது என்று முடிவிட்டேன் என்றால், நீங்கள் ஏற்கனவே கூறியது போல இப்போது கா-, இந்த காலகட்டத்தில் மிக மிக விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது இந்த மருத்துவத்துறை. நீங்கள் எல்லாருமே அதை நன்றாக அறிவீர்கள். நான் இந்த நாலு வாக்கியத்தையும் பார்க்க இது எப்பவும் முடிந்த காரியம், முழுவதும் உண்மை, நாம் அறிவோம். ஆனால் ஒன்று மாத்திரம் எங்களுக்கு எனக்கு விளங்கிக் கொண்டேன் என்று சொன்னால், மிக சிறிய ஒரு சிலர், ஒரு சிலர் இந்த நடத்தைகளால மிகப்பெரிய ஒரு மருத்துவ சமுதாயமே மனதில் ஒரு, ஒரு தாழ்வுற்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. என்னை எனக்கு படிப்பித்த ஆசிரியர்களை கண்டால் என்ன, என்னுடைய சக மருத்துவர்களை கண்டால் என்ன, யாவரும் தலையை குனிந்து கொண்டு போகின்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டார்கள். ஆனால் அவர்களுக்காக நான் இந்த விருதை ஏற்றுக்கொள்ள முன் வந்தேன் ஏனென்று சொன்னால், இன்னும் எங்களுடைய சமுதாயம் எங்களை மறக்கவில்லை, எங்களை இன்னும் கௌரவிக்கின்றது. அது தற்செயலாக நடந்த ஒரு நிகழ்வு, அதுவும் நன்மைக்குத்தான் நடந்தது. எங்களுடைய இருக்கிற அந்த சின்ன பிழைகளை நாங்கள் திருத்தி பழைய நிலைக்கு நாங்கள் வர வேண்டும் என்று காட்டுவதற்காக அரை இறைவன் விட்ட ஒரு வழிதான் அது. ஆனால் எங்களுடைய சனங்கள் எங்கே இன்னும் மறக்கவில்லை, மறக்கவில்லை. ஆனபடியால் நான் இந்த விருதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் என்னுடைய முழு மருத்துவ சமுதாயத்துக்கும் அதை அர்ப்பணிக்கின்றேன். இதை விட இன்னும் ரெண்டு முக்கியமான என்னுடைய கருத்துக்களை சொல்ல வருகின்றேன். ஒன்று வந்து நீங்கள் ஏற்கனவே பலரும் கூறியது போல எங்களுடைய சமுதாயம் இப்பொழுது பழைய சமுதாயமாக இல்லை. நான் சிறுவனாக இருந்த பொழுது நான் கண்ட சமுதாயம் இல்லை, இப்போது நான் காண்கின்ற சமுதாயம் முற்றிலும் வேறுபட்ட சமுதாயம்.
அப்ப அந்த என்ன வித்தியாசம் என்று நாங்கள் இருந்து பார்க்கும்போது எங்களுக்கு விளங்குகின்றது, நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை சைவத்தோடு இணைந்த வாழ்க்கை. நாங்கள் இருந்தபோது ஒவ்வொரு வாரமும் ஒரு கூட்டு பிரார்த்தனை போவோம். ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் நாங்கள் கோயிலுக்கு போவோம். ஆனால் எங்களுடைய பிள்ளைகளோ அல்லது மற்றவர்களோ அப்படி இப்போ இல்லை. இன்னும் ஒரு விதத்தை பார்க்க போனால் மேன்மைகொள் சைவ நீதி இப்போது இல்லாமல் போய்விட்டது. சைவம் அது சமயம் இல்லை, அதற்கு மேற்பட்ட ஒன்று, அது நீதி. அது இப்போது இல்லாமல் போனபடியால் தான் நாங்கள் நீதி இல்லாமல் கஷ்டப்படுகிறோம். எல்லா துன்பங்களும் குற்றங்களும் ஓங்கிவிட்டன. இப்போ மீண்டும் எனக்கு மிகவும் சந்தோஷம், இப்படியான ஒரு ஒரு அரங்கிலே நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த சைவ நீதியை மீண்டும் நிலைநாட்டி எங்கள் சமுதாயத்தை பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இரண்டாவது நான் கண்கூட பார்க்கின்ற முக்கியமான விஷயம், ஆனால் உங்களில் அநேகமான பேருக்கு தெரிந்திருக்காத விஷயம், ஆனால் நான் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்த விஷயம், ஏற்கனவே பல இடங்களில் வெளிப்படுத்தியிருப்பேன். முன்பு எங்களுடைய சமுதாயம் தலை நிமிர்ந்து இருந்த காலத்திலே தாய்மைக்கு முக்கியத்துவம் இருந்தது, மகப்பேற்று சிகிச்சைக்கு முக்கியத்துவம் இருந்தது. நீங்கள் பார்த்திருப்பீங்கள், தெல்லிப்பளை கூட்டுறவு வைத்தியசாலை, இணுவில் வைத்தியசாலை, புத்தூர், இப்படி பல மூ மூளாய் வைத்தியசாலை, இப்படி பல வைத்தியசாலைகள் அவை மகப்பேற்று வைத்தியசாலைகளாக இருந்தன. அவைதான் ஓங்கி இருந்தன. அப்படி ஓங்கி இருந்த காலத்தில் எல்லோரும் தலை நிமிர்ந்து இருந்தோம். ஆனால் இப்போது நீங்கள் நம்ப மாட்டீங்கள், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மகப்பேற்று விடுதி இல்லை. இது மிகவும் ஒரு துன்பமான செய்தி, ஆனால் நான் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன். நாங்கள் இருப்பது எல்லாம் இடம்பெயர்ந்து புற்றுநோய் வைத்தியசாலைக்கு சென்றா பிறகு அங்கு விடப்பட்ட விடுதிகளில் ஒரு அனாதைகளாகத்தான் இருக்கிறோம். அது மகப்பேற்றுக்கு சரியான விடுதிகள் அல்ல. இது இன்று நேற்று அல்ல, ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து இப்படி ஒரு நிகழ்வு தான் இங்கு இருக்கிறது. மகப்பேற்று விடுதிகள் இடிக்கப்பட்டு விட்டன. பல முயற்சிகள் எடுத்தும் அவை கட்டப்படவில்லை. கடைசியாக நான் இந்த, இந்த ஆண்டு தொடக்கத்திலே அமைச்சர் அவர்களும் சுகாதார அமைச்சர் இருந்த பலரும் வந்த நேரம் நான் கூறியது ஒரே விஷயம்தான், தயவு செய்து இதை மாத்திரம் நீங்கள் கட்டித்தாருங்கள். எப்ப நாங்கள் இதுக்கு முதன்மை கொடுக்கிறோமோ அன்றைக்குத்தான் இந்த யாழ்ப்பாணம் திரும்பி நி-, நிமிர்ந்து நிற்கும். அது என்னுடைய ஒரு, ஒரு என்னவென்று தெரியவில்லை, சரியோ புள்ளியோ தெரியவில்லை, என்னுடைய ஒரு ஆழ்ந்த உணர்வு. நான் அவர்களுக்கு இவன் இங்கே நான் சொல்லுகிறேன், நான் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் நான் மறக்க முடியாது. நான் வார வருஷம் ஜனவரியில் இருந்து இந்த நிகழ்வு நடக்காவிட்டால் உண்ணாவிரதம் இருந்து இறப்பேன் என்ற அந்த ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன். பல தடவைகள் பல இடங்களில் சொன்னேன், ஒன்றும் நடக்கவில்லை.
அதே நேரம் நான் உங்களிடம் வைக்கிற கோரிக்கை என்னன்னு சொன்னால், நாங்கள் ஏன் இதுக்கு இன்னும் ஒரு கையேந்தி நிற்க வேண்டும்? நான் பாலசுந்தரம் பிள்ளை ஐயோடய கூட இதை பற்றி பல தடவை கதைத்திருக்கிறேன். அவர் சொல்லுவார், இது அரசாங்கம், அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுக்கிறோம், அவர்கள் இதை செய்து தர வேண்டும், இது எங்களுடைய உரிமை என்று சொல்லுவார். ஆனால் நாங்கள் இப்போது அந்த கட்டத்தை தாண்டி விட்டோம், நீரில் மூழ்கிக்கொண்டு போகிறோம். இப்பொழுதாவது எங்களை வெளியில் எடுக்கவில்லை என்றால் நாங்கள் இறந்து போக போகிறோம். அப்ப காலத்தால செய்கிற உதவிதான் மிகப்பெரியது. நான் நினைக்கிறேன், நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு, நாங்கள் எல்லாருமே உழைக்கிறோம் தானே, ஒன்றுபட்டு ஒரு சிறு பகுதியாக கொடுத்து அதுக்கு அத்திவாரமாவது போட வேண்டும். அல்லாவிட்டால் நாங்கள் எதிர்காலத்தில் எங்கள் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு தவறை விட்டு விட்டு செல்வதாக அமைந்துவிடும் என்ற என்னுடைய இந்த சின்ன கருத்தையும் தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். நன்றி.
மதிப்பார்ந்த மகப்பேற்று வைத்திய நிபுணர் நானா சரவணபவா அவர்களுக்கு நமது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையமாக அடுத்த நிகழ்விலே மலர் வெளியீடு இடம்பெற இருக்கின்றது. படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.